Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முட்டை வறுவல் எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நாட்டுக்கோழி முட்டை ஆறு எடுத்திருக்கேன். நாலு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு மிளகா வச்சுரு கட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சு ஸ்பூனு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இதுதான் தேவையான பொருட்கள். நம்ம இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வெடித்ததும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை.
நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி?
அடுப்பை மீடியமாக வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கியாச்சு. இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வதங்கினா போதும், நல்லா வதங்க வேண்டாம். இப்போ நம்ம ஆறு முட்டையும் உடச்சி ஊற்றிடலாம். ஆறு முட்டையும் நம்ம உடச்சி ஊற்றியாச்சு. இது அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆனதும் நம்ம அதை கிண்டி விட்டுடலாம். ஒரு நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு கிண்டி விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் நிறையா போடுங்க. நம்ம எப்படி கிண்டாமல் விட்டோன்னா பெரிய பெரிய பீஸாக கிடக்கும். அதனால் நான் எப்படி கிண்டிக்கிட்டே இருங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. இந்த டைமில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சள் பொடி போட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடியும் போட்டுடலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். நம்ம இதில் வத்தல் பொடி போடலை, அதனால் நீங்கள் மொ மிளகாவும் நல்ல மிளகு பொடியும் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிடுங்க.
இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கணும் இப்படி போட்டு. அப்போ தான் அந்த முட்டையெல்லாம் நல்லா வதங்கும். லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் போட்டுடலாம். நீங்கள் தேங்காய் போடாமல் பண்ணனாலும் பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இது கருவாட்டு குழம்புக்கு, மீன் குழம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டு நம்ம ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். அவ்வளவுதான், முட்டை வறுவல் ரெடி ஆகியாச்சு. நீங்களும் இதை மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் பூ போட்ட முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்குங்க. வணக்கம்.